மகிமைப்படுத்தி தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தரை உயர்த்திட்டு இருக்கிறோம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திட்டு இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை ஒப்பு கொடுத்து முடிக்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா. காலையில் நான் இங்கே வரும்பொழுது எனக்கு கூட அதிகபட்சம் ஒரு 5 பேர் இருந்தாங்க. அப்புறம் முதல் பாட்டு பாடும் போதெல்லாம் ஒரு 50 பேர் வந்துட்டாங்க. அல்லேலூயா, ஆமென். தோத்திரம், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது அந்த 5 பேர், அந்த நாங்கள் ஆரம்பிக்கும் போது 5 பேர் இருந்தோம்ல, 10 பேர் இருந்தோம்ல, அவங்களுக்கு மட்டும்தான் 2 மணிக்கு ஆராதனை முடியும். ஏன்னா 6 மணி நேரம் அவங்க தான் கரெக்டாக முடிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் 6 மணி நேரத்தை முடிச்சிட்டு எப்போ வேணாலும் போங்க. இப்போ பாருங்க உங்கள் கடிகாரத்தை. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. Sorry, email. Thank you Lord. அப்படியே கண்ணை மூடி கைகளை உயர்த்தி, உங்க கரம் என் மேல இல்லாம போனா மண்ணாக மண்ணாக போயிருப்பேன் தேவா. கடைசி நேரம் கீழே யாராச்சும் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, பேசிக்கிட்டு இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்களாம் மேலே வேகமாக வந்துருங்க, மேலே வந்துருங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுனால தான், நம்மளை ஆச்சரியமானவரை சந்திச்சதுனால தான் கர்த்தர் நம்மை ஆச்சரியமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். நம்ம ஆச்சரியமானவரே பாட்டு பாண்டவர் பேர் என்ன சொல்லுங்க? அப்படியாயா? கலையரசன் ஞாபகம் வச்சிருக்கிறாங்க ஐயா. தோத்திரம். கலையரசன்னு பேர் இருக்குது. அவங்க பாட்டி பாட்டி டைலாக் சொல்லுங்க நீங்க. கலையரசன்னு பேர் இருக்குது, கலையே இல்லை, அவங்க செத்து போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அவரை பார்க்குறவங்கெல்லாம் என்கிட்ட லாரன்ஸ் அடிக்கடி சொல்லும் போதெல்லாம் கலை கூட்டு வந்துடுறேன், கலை கூட்டு வந்துடுறேன். நானும் அவர் கலையை பார்த்ததே இல்லை. ஆனால் நானும் கலை வந்துட்டாரா, கலை எங்கே தங்க வைக்கிறது, கலை கலைன்னுக்கிட்டு இருக்கேன். கலையே இல்லைன்னு சொன்ன பாட்டி சொன்னது போக இப்போ வாய்க்கு வாய் எல்லாருமே அவரை கலை கலை கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே. கையை தட்டி சொல்லுங்க ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென். எங்கோ இருந்த ஒருத்தரை ஆச்சரியமா உயர்த்திட்டு இருக்கிறாருன்னா, இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் வாழ்வு, நீங்க எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னு எங்கள் யாருக்கும் தெரியாது, ஆண்டவருக்கு தெரியும். அப்படியே ரெண்டு கையை உயர்த்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்க கரம் என் மேல இல்லாம போனா மண்ணாக மண்ணாக போயிருப்பேன் தேவா, உங்க கிருபை என் மேல படாம போனா, பட்டு போன மரம் போல நின்னிருப்பேன் தேவா, உங்க கரம் என் மேல இல்லாம போனா, மண்ணாக மண்ணாக போய் தேவா, உங்க கிருபை என் மேல படாம போனா, பட்டு போன மரம் போல நின்னிருப்பேன் தேவா, உமக்கே ஆராதனை. உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஆராதனை. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை பாடுவேன், உமக்கே ஆராதனை. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை பாடுவேன், உமக்கே ஆராதனை. உயிருள்ள நாளெல்லாம் எளியவன் என்னை உயர்த்தினீரே, எண்ணில்லா ஸ்தோத்திரங்கள் சொல்ல மறப்பேனோ, உழன்ற என் வாழ்வை உயர்த்தினீரே, ஒப்பில்லா ஸ்தோத்திரங்கள் சொல்ல மறப்பேனோ. எளியவன் உழன்ற என் வாழ்வை உயர்த்தினீரே, ஒப்பில்லா ஸ்தோத்திரங்கள் சொல்ல மறப்பேனோ. அறியாத என்னை அழைத்த தெய்வமே, பெரிய ஜாதியாக வைப்பேன் என்றீரே. அறியாத என்னை அழைத்த தெய்வமே, பெரிய ஜாதியாக வைப்பேன். ரெண்டு கையை தலைக்கு மேல உயர்த்தி ஆராதனை. கையை தட்டி சொல்லுங்கள். உயிருள்ள நாளெல்லாம் உம்மை பாடுவேன், உமக்கே ஆராதனை. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை பாடுவேன், உமக்கே ஆராதனை. உயிருள்ள உம்மை பாடுவேன், உங்க கரம் என் மேல இல்லாம போனா, உங்க கிருபை என் மேல படாம போனா, ஹல்லேலூயா. உங்க கரம் என் மேல, உங்க கைய உங்க தலைக்கு மேல கைய வச்சு உங்க கண்ணை மூடி, ஆண்டவரே இந்த 6 மணி நேரம் மட்டும் இல்ல, உயிருள்ள நாளெல்லாம், என் மூக்குல சுவாசம் வர்ற நாளெல்லாம், என் மூக்குல பஞ்சு வைக்கிற நாள் வரைக்கும் உங்களை பாடிக்கிட்டே இருப்பான்பா, உங்களை புகழ்ந்துகிட்டே இருப்பான்பா. கண்ணை மூடி சொல்லுங்க, கண்ணை மூடி ஒரு அர்ப்பணிச்சு உங்க வீடு ஒரு ஆராதனை ஸ்தலமாய் மாறட்டும், உங்க தெரு ஆராதனை ஸ்தலமாய் மாறட்டும், உங்கள் சபை ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஸ்தலமாய் சபையாய் மாறட்டும். உங்கள் சபைக்கு விரோதமாய், உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற அரக்கர்கள் அழிந்து போவார்களாக. உங்கள் சபைக்கு விரோதமாய், உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எரிகோ கோட்டைகள் இடிக்கப்படுவதாக. ஒரு அர்ப்பணிக்கிற ஒரு தாவீது, கீழ்ப்படிந்த ஒரு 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 யோசுவா, ஆராதனை செய்த பாடி துதித்த ஒரு பவுலையும் சீலாவையும் கொண்டு கட்டுகள் அறுக்கப்பட்டது, சுவர் இடிந்து சின்ன பிணமாய் மாறியது. அரக்கன் முகம் குப்புற விழுந்து போனதற்கு காரணம் ஓ ஓ கர்த்தரை துதிக்கிற துதி. ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்கள், ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே. எங்கள் ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை எங்கள் ஆராதனை, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே. தரிசனம் தந்தவரே ஆராதனை, தயவாய் நினைத்தவரே ஆராதனை, தரிசனம் தந்தவரே ஆராதனை, தயவாய் நினைத்தவரே ஆராதனை, எங்கள் ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை எங்கள் ஆராதனை, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே. நீங்க சொல்லுங்கள், ஆராதனை
ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே.
சத்தமா சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ஆராதனை ஆராதனை
அப்பாவுக்கே.
அமதரமலோ.
ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே.
ஓ, பெயர் சொல்லி அழைத்தவரே ஆராதனை, பெரியவனாக்கி நீரே ஆராதனை. பெயர் சொல்லி அழைத்தவரே
ஆராதனை.
பெரியவனாக்கி நீரே ஆராதனை. எங்கள் ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அப்பாவுக்கே. ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை இயேசுவுக்கே. எங்கள் ஆராதனை. ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்கள், எங்கள் ஆராதனை. கண்ணை திறந்து பார்த்து என்ன பார்த்து என்ன பார்த்து செய்யுங்க. எங்கள் ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அப்பாவுக்கே. எங்கள் ஆராதனை. இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க. ரெண்டு கை, ரெண்டு கையை என்ன பார்த்து,
எங்கள் ஆராதனை,
என்ன பார்த்து, என்ன பார்த்து, எல்லாம் எல்லாம் கிழக்க கிழக்க.
எங்கள் ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அப்பாவுக்கே.
நீங்க பாடிக்கிட்டே செய்யுங்க.
ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை இயேசுவுக்கே.
இன்னும் ஒரு தடவை செய்யுங்க.
ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அப்பாவுக்கே.
சத்தம் பத்தல. அழகா செஞ்சீங்க, அழகா செஞ்சீங்க. இப்ப இன்னொரு தடவை செய்ய போறோம், வேற மாதிரி செய்ய போறோம். ரெண்டு கையை சிலுவையில் அடிச்ச மாதிரி கை நீட்டுங்க. Ready ready. இப்ப செய்ய போறோம். எங்கள் ஆராதனை பாடலாமா? ரெடி, 1 2 3.
எங்கள் ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அப்பாவுக்கே. ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை இயேசுவுக்கே.
இன்னும் ஒரு தடவை, இன்னும் ஒரு தடவை. கையை இப்ப இப்ப கை இப்ப இப்ப.
எங்கள் ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அப்பாவுக்கே.
நிறைய பேர் கையை வரலையே,
ஆராதனை, எங்கள் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை இயேசுவுக்கே.
வாய் வரலையே. இயேசுவுக்கு கையை தட்டி ஹல்லேலூயா. கடைசியா, கடைசியா சொல்லுங்க, கடைசியா. இந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். உங்க சர்ச்சில் கடைசி பாயிண்ட் சொல்லும் போது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல, கடைசியா அப்படின்னு சொல்லும் பொழுது. ஆமென், அல்லேலூயா. நான் கடைசின்னு சொல்லியே ஒரு மணி நேரம் பேசுவேன். எங்க சர்ச்சில் வந்திருக்கிறாங்க, அவங்களை கேட்டு பாருங்களேன். கடைசியான்னு சொல்லுவேன், அப்புறம் ஒரு மணி நேரம் ஆயிடும். அதை மாதிரி இன்னைக்கும் பண்ணலாமா? கடைசியா சத்தம் வருதா பார். பின்னாடி ஒருத்தர் சொல்றாரு, சோறு ஆறிடுமா, சூடா சாப்பிட்டா கொஞ்சம் தேவலான் இருக்குது பாஸ்டர். அல்லேலூயா, ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கையை உயர்த்தி சொல்லுங்க, உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதும் ஐயா, உங்க வல்லமை தான் எனக்கு வேண்டும் ஐயா. சொல்லுங்க, போதும் ஐயா, வேண்டும் ஐயா. போதும் போதும் பாடினது போதும்னு சொல்றீங்களா எப்படி? ஹல்லேலூயா. உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா, உங்க வல்லமைதான் எனக்கு வேண்டுமையா. இந்த பாட்டு பாடுறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, கையில இரு, நீங்க அப்படியே வேகமா வந்து அப்படி இப்படி எல்லாம் சீன்லாம் போடக்கூடாது. தத்துரம். அல்லேலூயா. இந்த ஆராதனை ஆரம்பிச்சதுல இருந்தே நம்ம ஜெசிந்தா பிரதரும் தோத்திரம் அண்ணாச்சி அவங்க ரெண்டு பேருமே அவங்க வந்து உற்சாகமே குறையல. நான் அண்ணாச்சி வரும்போதே பார்த்தேன், அவங்க அப்படியே அந்த துதி அந்த ஆராதனையில் அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே உள்ளே வந்தாங்க. தோத்திரம். அண்ணாச்சி அவங்க மிட்டாய் கடை அண்ணாச்சி அவரும் இப்போ டயர்டாக ஆகலை. நான் கூட ரெண்டு தடவை கீழே உச்சா போயிட்டு வந்துட்டேன். தோத்திரம். இவங்க ரெண்டு பேரும் அசையவே இல்லை. தோத்திரம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் என் கூட கூப்பிட்டுக்கிட்டு தான் இந்த பாட்டை பாட போகிறேன். அண்ணாச்சி வாங்க, முன்னாடி வாங்க, என்ன வாங்க வாங்க வாங்க. தோத்திரம். அந்த டைம் அப்படி திருப்பி வைப்பா. இந்த பக்கம் அண்ணாச்சி வாங்க, இந்த பக்கம் ஒரு அண்ணாச்சி வாங்க. தோத்திரம். அல்லேலூயா. இவங்க எவ்வளோ உற்சாகமாக கை தட்டுறாங்க பாருங்க. அதை விட ஜாஸ்தியாக தட்ட போறீங்க. அல்லேலூயா. என்ன தட்டணும்? எப்படி? அப்படி இல்லை, கை தட்டணும், கை செவக்கணும். அப்படி உங்க அத்தனை பேருக்கும் ஹார்ட் அட்டாக் வராது. அல்லேலூயா. நீங்க நல்லா கை தட்டிட்டீங்கன்னாக்கா இருதய வலியெல்லாம் ஓடியே போயிடும். அல்லேலூயா. சத்தமா சொல்லலாமா? Ready, 1 2 3 start. 6 8.
உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா, உங்க வல்லமை தான் எனக்கு வேண்டுமையா. உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா, உங்க வல்லமை தான் எனக்கு வேண்டுமையா. உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா, உங்க வல்லமை தான் எனக்கு போதுமையா. உங்க பிரசன்னம் தான் எனக்கு வேண்டுமையா, வல்லமைதான் எனக்கு வேண்டுமையா. பெரிய பர்வதங்கள் எனக்கு எதிரே நின்றாலும், எத்தானி சந்திரங்கள் என்னை அழிக்க நின்றாலும், பெரிய பர்வதங்கள் எனக்கு எதிரே நின்றாலும், சாத்தானின் தந்திரங்கள் என்னை அழிக்க நின்றாலும், உங்க கிருபை எனக்கு உதவி செய்யுது, உங்க கிருபை என்னை பாதுகாக்குது, உங்க கிருபை எனக்கு உதவி செய்யுது, உங்க கிருபை என்னை பாதுகாக்குது. உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா, வல்லமைதான் எனக்கு வேண்டுமையா. பாடுவோம். பிரசன்னம்தான் எனக்கு வேண்டுமையா, வல்லமைதான் எனக்கு வேண்டுமையா. பிரசன்னம்தான் எனக்கு போதுமையா, வல்லமைதான் எனக்கு வேண்டுமையா. பிரசன்னம்தான் எனக்கு வேண்டுமையா, வல்லமைதான் எனக்கு வேண்டுமையா. நல்ல கையை தட்டி, கையை தட்டி. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். நல்ல இந்த ரெண்டு பேருக்கா கை தட்டுங்க இப்ப. பிரைஸ் லார்ட். Thank you, thank you, thank you brother, thank you, thank you. Okay, thank you. Amen. பல பல காற்றுகள் என்னை அழிக்க நினைத்தாலும், மறைவான கண்ணிகள் என் வழியில் விரித்தாலும், பல பல காற்றுகள் என்னை அழிக்க நினைத்தாலும், மறைவான கண்ணிகள் என் வழியில் விரித்தாலும், உன் கிருபை என்னை கொண்டு செல்லுது, உங்க கிருபை என்னை தப்பு வைக்குது, உங்க கிருபை என்னை கொண்டு செல்லுது, உங்க கிருபை என்னை தப்பு வைக்குது. உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா, தான் எனக்கு வேண்டுமையா. நீங்க பாடுங்க. பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா, உங்க வல்லமைதான் எனக்கு வேண்டுமையா. உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா, உங்க வல்லமைதான் எனக்கு வேண்டுமையா. உங்க பிரசன்னம் தான் எனக்கு, உங்க வல்லமைதான் எனக்கு, உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா, உங்க வல்லமைதான் எனக்கு வேண்டுமையா. உங்க பிரசன்னம் தான் எனக்கு போதுமையா. பிரசன்னம் தான்.
உங்க பிரசன்னம். உங்க பிரசன்னம் எங்களுக்கு போதும். ஓ ஹல்லேலூயா. உங்க பிரசன்னம் பர்வதங்களை மெழுகு போல உருக செய்யுமே. ரெண்டு கையை உயர்த்தி முடிக்க போறோம். நீங்க எங்களுக்கு போதும்னு மட்டும் சொல்லுங்க. More than enough Lord. உங்க பிரசன்னம் பர்வதங்களை மெழுகு போல உருக செய்யும். இன்னைக்கு நாங்க வீட்டுக்கு போய் பார்க்கும் பொழுது நாங்கள் கண்ட எகிப்தியனை இனி காண்பதில்லை. நாங்கள் கண்ட செங்கடலை இதுவரை நாங்கள் பார்த்த ஓ அரக்கர்கள் கோலியாத் இனி இல்லை. நல்ல ஆவில நிரம்பு, ஆவில நிரம்பு. கடைசி நேரம், கடைசி நேரம். ஓ உன்னை அனல் முட்டி எழுப்பு, அனல் முட்டி எழுப்பு. கா டா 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 காலா லே தரபனா ஷே தரமனோ லே ஹரதனமா சங்கடா டா. முழங்கால் படியிட்டு thank you Jesus. இன்னைக்கு நான் வந்தது நல்லது. என் வாழ்க்கையில நான் நம்ப முடியாத விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் போகுமா போகாதா, நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதா? ஆனா நான் ஒரு நம்பிக்கையோட நான் இங்கிருந்து போறேன். வலது கையை உயர்த்தி சொல்லுங்கள், நம்புறம்பா உங்களை நம்புறம்பா, நம்புறம்பா உங்களை நம்புறேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறம்பா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறம்பா, நம்புறம்பா உங்கள். நீங்க சொல்லணும், உங்கள் குழியில போட்டாலும் நம்புறம்பா, பழிகளை சொன்னாலும் நம்புப்பா.
குழியில போட்டால் நம்புறேன்பா, பழிகளை சொன்னாலும்
ரெண்டு கையை உயர்த்தி, என் தேவனே, என் ஜீவனே, என் தேவனே, என் ஜீவனே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா. நான் நம்பும் கேடகமே, நான் நம்பும் துருகமே, என் நம்பிக்கைக்கு உரியவர் நீரே. நம்பும் கேடகமே, நான் நம்பும் துருகமே, என் நம்பிக்கைக்கு உரியவர் நீரே. என் நம்பிக்கைக்கு உரியவர் நீரே. என் நம்பிக்கைக்கு உரியவர் நீரே. நம்புறப்பா உங்களை. நீங்க சொல்லணும், சின்ன பிள்ளைங்களா சொல்லுங்க. நம்புறப்பா உங்களை.
நம்புறேன்பா.
சத்தமா சொல்லுங்க. நம்புறப்பா.
உங்களை நம்புறேன்பா.
யார் என்னை வெறுத்தாலும் நம்புறப்பா, யார் என்னை தள்ளினாலும் நம்புறப்பா, யார் என்னை வெறுத்தாலும் ஓ, யார் என்னை
நம்புறேன்பா. தள்ளினாலும் நம்புறேன்பா.
ரெண்டு கை உயர்த்தி, தேவனே என் ஜீவனே, என் தேவனே என் ஜீவனே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்புறப்பா. நான் நம்பும் கேடகமே,
நம்பும் துருகமே,
என் நம்பிக்கைக்கு உரியவர் நீரே. நான் நம்பும் கேடகமே.
நம்பும் துருகமே,
ஓ, என் நம்பிக்கைக்கு உரிய. கடைசியா கையை உயர்த்தி, நம்பிக்கைக்கு உரியவர் இந்த பல்லவிய பாடி முடிக்கலாம்.
நீரே.
நம்புறப்பா உங்களை.
நம்புறேன்பா.
உண்மையா சொல்லுங்க. நம்புறப்பா உங்களை.
நம்புறேன்பா.
என் ஊழியத்துல உங்களை தான் நம்புவேன். என் குடும்பத்துக்கு நீங்க தான், என் சபைக்கு நீங்க தான், என் வாழ்க்கைக்கு நீங்க தான், என் எதிர்காலத்துக்கு நீங்க தான், என் பிள்ளைகளுக்கு நீங்க தான், என் வருமானத்துக்கு நீங்க தான், என் உயர்வுக்கு நீங்க தான், என் எதிர்பார்ப்புக்கு நீங்க தான். நம்புறப்பா உங்களை நம்புறோம்,
உங்களை நம்புறேன்பா.
நம்புறப்பா, உங்களை நம்புறப்பா, நம்புறப்பா,
நம்புறேன்பா, உங்களை நம்புறேன்பா.
நம்புறப்பா, உங்களை
உங்களை நம்புறேன்பா.
நம்புறப்பா, உங்களை நம்புறப்பா.
நம்புறேன்பா, உங்களை நம்புறேன்பா.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்கள், ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி ஸ்தோத்திரங்கள், துதிபலி ஆண்டவருக்கு செலுத்தி ஸ்தோத்திரங்கள். ஒரு நாளும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. வயது முதிர்ந்தவர்கள் கூட முழங்கால் நிற்கிறீர்கள். உங்கள் முழங்கால்களை நீங்கள் முடக்கும் பொழுதே நிகழ்வுகள் முடிந்துவிடும். தயவு செய்து உங்களுக்காக உணவு கீழே ஆயத்தமாய் இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் பொறுத்திருந்து செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாசவர்.
கண்களை மூடி நாம்.